பற்றி எரிந்த முதல் T20 India உலக சாதனை ரன் குவிப்பு. இங்கிலாந்து அணிக்கு எதிர்பாராத அந்த ஒரு சம்பவத்தை செய்த இந்திய அணி. அதாவது இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து அணி 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் முதலில் விளையாட இருக்கிறது. இதற்காக மூத்த வீரர்கள் இல்லாத சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இளம் அணியை BCCI ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் இந்தியாவில் கடந்த 14 ஆண்டுகளாக இங்கிலாந்து அணி T20 தொடரை வென்றதே இல்லை என்ற சாதனையை கேப்டன் சூரியகுமார் யாதவ் இப்போது தக்க வைப்பாரா, அல்லது கடந்த சில மாதங்களாகவே தொடர்ந்து மோசமான சாதனைகளை படைத்து வரும் இந்திய அணி இந்த இங்கிலாந்து தொடரிலும் சறுக்குமா என்ற அச்சம் நிலவி வந்தது. மேலும் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான இந்த தொடரின் முதல் T20 போட்டி நாளை கொல்கத்தாவின் ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இதற்கு இரு அணிகளும் தயாராக உள்ளன. இரு அணிகளும் இதுவரை மோதிய சர்வதேச போட்டிகளில் இந்திய அணி 54% இங்கிலாந்து அணி 46% வெற்றி விகிதத்தை கொண்டிருக்கின்றன. அதே நேரம் இங்கிலாந்து அணி கடந்த 14 ஆண்டுகளாக இந்தியாவில் T20 தொடரை வென்றதே இல்லை என்ற மோசமான சாதனையையும் கொண்டுள்ளது. கடைசியாக 2011ஆம் ஆண்டு தோனி தலைமையிலான இந்திய அணி இங்கிலாந்து அணியிடம் தொடரை இழந்தது குறிப்பிடத்தக்கது. தோனிக்கு பிறகு கேப்டனான விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகிய இருவருமே இந்திய மண்ணில் இங்கிலாந்திற்கு எதிராக T20 தொடரை இழந்ததே கிடையாது. அந்த வெற்றி பயணத்தை சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி தொடருமா என்ற எதிர்பார்ப்பும் இப்போது எழுந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் 2007வது வருட உலகக்கோப்பையில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதல் சர்வதேச T20 போட்டி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தற்போது வரை இரு அணிகளும் 24 T20 போட்டிகளில் விளையாடியிருக்கிறது. அதில் இந்திய அணி 13 போட்டிகளிலும் இங்கிலாந்து அணி 11 போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. இரு அணிகளும் இந்தியாவில் 11 போட்டிகளில் விளையாடியுள்ளன. இதில் இந்திய அணி இந்தியாவில் 6 போட்டிகளிலும் இங்கிலாந்து அணி 5 போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்றன. ICC T20 உலகக்கோப்பையில் இரு அணிகளுக்கும் இடையே இதுவரை 5 போட்டிகள் நடந்துள்ளன. அதில் இந்தியா 3இலும் இங்கிலாந்து 2இலும் வெற்றி பெற்றுள்ளன. இந்த நிலையில்தான் கடந்த 14 வருடங்களாக தக்க வைத்திருந்த சாதனையை இந்திய அணி இந்த முறை காப்பாற்றுமா என்ற எதிர்பார்ப்பு இந்திய ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அதே சமயம் இந்த முறை இங்கிலாந்து அணியால் கண்டிப்பாக இந்தியாவில் இந்த T20 தொடரை வெல்லவே முடியாது என்றும் இந்திய ரசிகர்கள் மத்தியில் அழுத்தமாக கூறப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம், அண்மை காலமாக இந்திய அணி மோசமாக செயல்பட்டு வந்தாலும் ரோஹித் சர்மா தலைமையில் விளையாடும் இந்திய அணிதான் மோசமாக விளையாடி இருக்கிறதே தவிர சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி பங்கு பெறும் போட்டிகள் அனைத்திலும் இந்திய அணி பிரம்மாண்டமான வெற்றிகளை பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த T20 தொடரில் சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக செயல்படுகிறார். ஆக இந்த தொடரில் கண்டிப்பாக இந்திய அணி எளிதாக இங்கிலாந்து அணியை வென்றுவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதை உறுதி செய்யும் விதமாக அண்மையில் இந்த இரு அணிகளுக்கு இடையே நடைபெற்ற வார்ம் அப் T20 match ஒன்றில் இந்திய அணி மிரட்டலான அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தது. ஆமாங்க, இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா உள்ளிட்ட மூவரும் அதிரடியாக விளையாடி மிரட்டியிருந்தனர். இதில் அபிஷேக் சர்மாவும் திலக் வர்மாவும் சதத்தை கடந்திருந்தனர். இதனால் 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 397 ரன்கள் வரை குவித்து T20 cricket வரலாற்றில் புதிய உலக சாதனையே படைத்திருந்தது. மேலும் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியை 202 ரன்களில் சுருட்டி இந்திய அணி அபார வெற்றியையும் பெற்றிருந்தது. ஆகையால் நடந்து முடிந்த இந்த போட்டியின் ரிசல்ட்டை வைத்தே சொல்லிவிடலாம், இந்த இங்கிலாந்து தொடரில் இங்கிலாந்து அணிக்கு மிகப்பெரிய சம்பவம் காத்திருக்கிறது என்று. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த இங்கிலாந்து தொடரில் இந்திய அணி சாதிக்குமா அல்லது சறுக்குமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.